Guys, welcome to with your Binthu. நான் உங்கள் மான்சி.
நான் உங்கள் பிந்து.
ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு கேம்.
கேம் எல்லாம் சொல்ல முடியாதுங்க. மேன்சிக்கு வந்து என்னை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேட்க போகிறேன்.
அஞ்சு கொஸ்டின்.
மேன்சி வந்து அவளை எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லி என்னை கேட்க போகிறா. ஒரு மூணு இது போதும், மூணு கொஸ்டின் போதும்.
மூணு போதுமா? சரி, ஓகே.
ம் நான் தான்.
ஃபர்ஸ்ட் நீங்க.
மேன்சிக்கு எதுக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும்?
பொதுவாக எல்லாம் சொல்றது தான். எப்பவுமே வந்து எங்க அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நான் கேட்டது ஒரே மிஷின் வாங்கி கொடுப்பாங்க. எல்லா அம்மாவும் அப்படிதான். ஆனா எங்க அம்மா நான் கேட்டது காஸ்ட்லியா இருக்கட்டும், ரேட்டு சீப்பாகவும் இருக்கட்டும், டக்குன்னு வாங்கி கொடுத்து. நான் ஒரு நாள் அம்மா எனக்கு சில்க் டைரி மில்க் வேணும் பெருசு,
சில்க் டைரி மில்க் இல்லை, silk dairy milk.
silk Okay okay இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும்ல ஆட்டு, அது கேட்டேன்.
ம் சில்க்.
அம்மா எனக்கு வேணுமா வேணுமான்ட்டு வேணுமா வேணுமான்ட்டு அப்படியே பார்த்துட்டேன்.
ம்
அப்புறம் முழிச்சிட்டேன். எப்பவுமே நான் தூங்குவேன் சம்டைம்ஸ். முழிச்சு பார்த்தா தான் தெரியுது பக்கத்துல இருந்தது. ஐயோ நம் யாருக்குன்னு பார்த்தா எங்க அம்மா உனக்கு தான் இருந்தாங்க. நானு நானு அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சாக்லேட்டு.
ஆ அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நீ நல்லா இருக்கணும் ப்ரே பண்ணுவாங்க.
ம் ஆ
அதுக்கப்புறம் வந்து என் கூடயே எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒருத்தங்க என்னை திட்டுறாங்க, அதுக்கு வந்து நீ யார் என் பொண்ணை திட்டுறதுக்கு, நீ எதுக்கு என் பொண்ணை திட்டுற அப்படிலாம் கேட்பாங்க.
கரெக்ட். இவ்வளோ இதுக்கு இதுதான் பிடிக்கும். சரி, அம்மா அம்மா கோவப்பட்டவங்க பிடிக்குமா?
எல்லாத்துக்கும் பிடிக்கும் எங்க அம்மாவை. ம்
எப்பனா நினச்சி பார்த்துருக்கியா, ஏன் அம்மா இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு நினச்சி பார்த்துருக்கியா?
ஒரு நாள் கூட இல்லை. ஏன்னா நீ நல்ல
பொய் சொல்லக்கூடாது மனுஷன், ஜெனுன்னா சொல்லணும். சொல்லு.
அன்னைக்கு ஒரு நாள்
ம்
தண்ணி ஊத்துனல, அது திட்டினல, அதான் கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்
மற்றபடி எல்லாம் நம்மளுக்கு பழக்கமாயிடுச்சுல திட்டு வாங்கி. திட்டதில்லை, சும்மா சொன்னேன்.
சரி. அம்மாவோட வேற அம்மாவோட வேற என்ன பிடிக்கும்?
பொதுவா
நல்லது நல்லது கெட்டதில் அப்படிலாம் இருக்கும்ல, அந்த அதில் வந்து அம்மா அம்மாவோட அம்மாவை பற்றி என்ன உனக்கு பிடிக்கும்?
எனக்கு
ம்
என்ன சொல்றதுன்னு தெரில.
ம்
எப்பவுமே அவங்க பர்த்டேக்கு வந்து நான் வந்து சின்ன பேப்பர்ல எழுதி ஹாப்பி பர்த்டேமா ஒரு ஸ்பீச் மாதிரி எழுதி கொடுத்துருவேன். ஆனா ஒரு நாள் என் பர்த்டேக்கு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, துணி, அதுக்கப்புறம் வந்து ஒரு சாக்லேட்டு, அப்புறம் ஒரு கொலுசு அது வாங்கி கொடுத்தாங்க என் பர்த்டேக்கு.
கேக்கு
கேக்கு வாங்கி கொடுத்தாங்க, ஐஸ்கிரீம் கேக்கு. எனக்கு என்ன எல்லாரும் பிடிக்கும்.
அதுதான் பிடிக்கும்.
அன்னைக்கு வந்து ஐயோ நம்ம என்னடா அம்மா அப்பாவுக்கு வந்து சிம்பிளா கிஃப்ட் கொடுத்துட்டோம். ஆனா அவங்க ரெண்டு பேரும்
இல்லையே, நீ கொடுக்குற கிஃப்டெல்லாம் நான் வந்து சேர்த்து வச்சிருக்கேனே பீர்வால. நீ கொடுக்குற லெட்டரெல்லாம் நான் எடுத்து தான் வைப்பேன். நான் அதை கீழே போட்டதே கிடையாது.
சொல்றேன்,
அது எனக்கு பெரிய கிஃப்ட் இல்ல.
நான் நினைப்பேன் ஐயோ அம்மாவுக்கு நம்ம என்ன ஒரு ஸ்பீச் எழுதி கொடுத்துட்டோம், ஆனா அவங்க வந்து நம்மளுக்கு எப்படிலாம் தராங்க அப்படின்னு நினைப்பேன்.
ம் ம்
அதான் என் கனவுல ஒன்று வந்தது நேத்து, அம்மா பத்தி.
ம்
அம்மா வந்து ஒரு ஒரு நாள் நல்லா படிக்கணுமாட்டு அப்பதான் கலெக்டர் எக்ஸாம் போயிட்டு எழுதிட்டு வரேன்.
ம்
ஐயோ பாஸா ஃபெயிலான்ட்டு பயந்துட்டே இருந்தேன். எங்க அம்மா ப்ரே பண்ணிட்டே இருந்தாங்க. நான் அப்போ கொஞ்சம் பெரிய பொண்ணு மாதிரி.
ம்
ஓகே, அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, நான் அடுத்த நாள் பார்த்தா கலெக்டர் ஆயிடுவேனா. அது என்ன டிஸ்ட்ரிக்ட்னா சென்னை டிஸ்ட்ரிக்டா.
ம்
நாங்கள் அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு ஐயோ என்னை கையிலே பிடிக்க முடியாது, அப்படியே ஒரு குதி. இதுக்கெல்லாம் காரணம் அம்மா அப்பா தான், நம்மளை வந்து நல்லா படிக்க வைக்கிறாங்க, அதனால தான்.
ஆ போதும்.
ஓகே,
என்னை இப்போ நான் உன்னை கேட்பேன்.
மூணு கொஷினுக்கே மூணு.
ஆ நீ என்ன கேட்கணும்.
ஆ ஆ நான் தான் ஒன்று கேட்கணும்.
ஆ நீ யார் தான் கேட்கணும்? ஆ நீ கேட்கணும். ஆ கேளு.
ஓகே, எதுக்கு என்ன பிடிக்கும்?
ம்
அதே சேம் கொஷின்.
ஏன்னா எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் காட் கொடுத்த கிஃப்ட் நீ, அதனால ரொம்ப பிடிக்கும்.
உண்மையாவா?
ம் காட் கொடுத்த கிஃப்ட்டு பிடிக்கும். அப்புறம் தம்பி, உனக்கு அப்புறம் தம்பி பிறந்ததால தம்பி, உங்கள் ரெண்டு பேரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ம்
ம் சரி. அதுக்கப்புறம் வந்து
ம் கேளுப்பா.
உனக்கு என்ன பிடி என்னை பற்றி ஒரு ஒரு மாதிரி கொள்ளச்சி, நம்ம பொண்ணு இப்படி பண்ணிக்கிச்சு, கெட்டதா நடந்துக்கிச்சு, நல்லதா நடந்துக்கிச்சு, இந்த ரெண்டுத்துல எதுனா ஒன்று நினைப்பல்ல, ஜெனூனா சொல்லணும் நீயும்.
ம் நல்லது வந்து என்ன மாதிரியே எல்லாமே குணம்லாம் என்ன மாதிரி தான், ஃபுல்லாக நானே தான்.
ஆ
எங்கள் அண்ணா வந்து ஒரு சின்ன நாய் கடிப்பட்டிருந்தா கூட எனக்கு அப்படியே மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆகிடும். அதே மாதிரி தான் நீயும், உன் குணமும் அப்படியே தான்.
ம்
பாவம் பார்க்குறதுல நீ எனக்கு மேலே, அந்த குணம் ரொம்ப பிடிக்கும். கோபம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா நீ சில சமயத்தில் நான் இது செய்யாத மேன்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
ஆமா, அது எனக்கு தெரியாது.
ஃபஸ்ட்டு நீ அதை போய் செஞ்சுட்டு வந்துடுவ. அதுதான் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி இரிட்டேட் ஆகி அடிக்கிற அளவு போயிடுவேன். அது மட்டும் மாற்றிக்கினா ஆ
ஆமா, ஆனா அடிக்க மாட்டேன், கை வைக்க மாட்டேன், இப்படி இப்படி பண்ணுவேன். சொல்றது கேட்க மாட்டியாண்டா?
இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் அடிப்பேன், உண்மையிலே அடிப்பேன். தப்பு பண்ணால் நான் நான் அடிப்பேன். நான் அப்பா அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் நான் பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ அப்படியே.
கோவம் வந்தால் அங்கே தப்புன்னு தெரிஞ்சால் நான் அடிச்சிருவேன்.
ஆ சரி.
அதுக்கப்புறமேட்டா வந்து கொஞ்சிருவேன். அடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல போய் கொஞ்சிருவேன்.
எனக்கு எனக்கு பெட் ஆ ஆ இன்னும் ஒரு கொஸ்டின் இருக்கு.
அதுதான் என்னோட கேரக்டரு. நான் மூணு கொஸ்டின் ஆயிடுச்சா? ஆயிடுச்சா? ஆ சரி கேளு.
எனக்கு பெட் அனிமல் என்ன பிடிக்கும்?
பெட் அனிமல் உனக்கு என்ன பிடிக்கும்னா உனக்கு டாக் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீ என்கிட்ட நிறைய கேட்டுனே இருக்க டாக் வேணும்னு சொல்லி.
சரி பேர், சரி பேரு ரெண்டு சொல்லு போதும்.
பேர் என்னன்னா கியோ ஒன்று, ஹாரி பாட்டர் ஒன்று.
ஃபர்ஸ்ட் கரெக்ட். இவங்க ரெண்டு பேரும்.
அந்த நேம் வைப்பாங்களாம் அவங்க டாக் வாங்கினா. ஏன்னா நாங்கள் ஃபர்ஸ்ட் வளர்த்தோம் அந்த நேம்ல ரெண்டு டாகு, அது இல்லை இப்போ.
நான் அப்போ வந்து எனக்கு தெரியாது. நான் ஏன்னா ரெண்டு வயசு ஒரு வயசுல இருந்தேன், ஒன் மாசம் ரெண்டு மாசம் இருந்தேன்.
ம் ஆ கரெக்டு. இப்போ வாங்கி கொடுத்தா அந்த நேம் வைப்பாங்களாம்.
அதனால நானே நானே பாத்ரூம் போவேன், நானே வாக்கிங் போவேன். என் பேர்டே கிஃப்ட் அதான் கேட்டிருக்கேன்.
சரிப்பா, ம் வாங்கி கொடுத்துடலாம், வாங்கி கொடுத்துடலாம்.
Okay okay okay, bye guys.
ம் பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.